தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். திமுக முப்பெரும் விழா தொடர்பாக திமுகவில் கூட்டம் நடைபெறும் என்றும் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். வணக்கம் கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் வரும் 16ஆம் தேதி கலைஞர் அரங்கத்தில் திமுக மு.க. ஸ்டாலின் தலைமை திமுகவுடைய பொதுச் செயலர் துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் முப்பெரும் விழா குறித்து விவாதிக்க இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்து மாவட்ட செயலர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கார். குறிப்பாக முப்பெரும் விழா குறித்து விவாதிக்க இருக்கக்கூடிய இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் மேலும் முதலமைச்சர் இந்த மாத இறுதியில் வெளிநாடு செல்ல இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த மாவட்ட செயலர் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு திமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ இருப்பதாகவும் தேர்தல் பணிக்காக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுலாம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் மாவட்ட செயலருடைய கூட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று பல அமைச்சர்கள் கருத்து தெரிவித்து வரக்கூடிய நிலையிலும் அதே நேரத்தில் அமைச்சரவையில் சில மாற்றங்கள் செய்யப்படும் என்று தொடர்ந்து பல கருத்துக்கள் சொல்லப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையில் இந்த மாவட்ட செயலர் கூட்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை மட்டுமல்லாமல் மாவட்ட கட்சி ரீதியாக சில மாற்றங்களை செய்யவும் திமுக தலைமை முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது குறித்தெல்லாம் இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் விவாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ள திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தேர்தல் பணிகள் குறித்தும் திமுக அரசினுடைய செயல்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்வது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.